श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நம்ம ஆச்சாரியர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவும் முக்கியம். எப்போ ஆச்சாரியனை பற்றி தெரிஞ்சுட்டு ஆச்சாரியன் அபிமானத்தோடு இருக்கோமோ அந்த ஆச்சாரியனே நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கொடுப்பார். அது பிரகாரம் இப்போ ஸ்ரீ அகோபில மடத்து 27ஆம் பட்டத்தை அலங்கரித்த ஸ்ரீ வீரராகவ வேதாந்த யதீந்திர மகாதேசிகன் அவரை பற்றி பார்க்கலாம். அவருடைய மங்கள ஸ்லோகம்: வைசாகே ஸ்ரவிஷ்டாயாம் அவதீர்ணாய சூரயே வீரராகவ வேதாந்த யதீந்திராய விபஸ்சிதே சர்வதார்யாம் சாபசுக்ல பஞ்சம்யாம் அமலே மடே நதரக்ஷணதக்ஷாய ஸ்வபிக்ஷிக்தாய மங்களம். இது இவருடைய மங்கள ஸ்லோகம். எப்பவுமே ஒரு கிரந்தம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா மங்கள ஸ்லோகத்தோடு தான் ஆரம்பிப்பா. அதே மாதிரி இவருடைய மங்கள ஸ்லோகம் இது. இந்த அழகியசிங்கர் அகோபில மடத்தில் 27ஆம் பட்டத்தை அலங்கரித்து ரொம்பவும் சுப்பிரசித்தராய் எழுந்தருளி இருந்திருக்கார். இவர் வைகாசி மாதம் அவிட்ட நட்சத்திரம் கதாதரபுரத்தில் ஸ்ரீவத்ச கோத்திரத்தில் அவதரிச்சிருக்கார். இவருடைய பூர்வீகம் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இளநகர் அப்படிங்கிற ஸ்ரீ கிராமம் அப்படின்னு சொல்கிறா. சர்வதாரி வருஷம் மார்கழி மாதம் சுக்கல பஞ்சமி திதியில 1829ஆம் வருஷம் சந்நியாச ஆசிரமத்தை ஸ்வீகரிச்சுண்டு ஸ்ரீ அகோபில மடத்தில் ஆஸ்தானத்திற்கு எழுந்தருளி இருந்திருக்கார். இந்த அழகியசிங்கருடைய பூர்வாசிரமத்து தாத்தா 25ஆம் பட்டத்தை அழகிசிங்கராக எழுந்தருளி இருந்திருக்கார். இவருடைய பூர்வாசிரமத்து திருத்தகப்பனார் 26ஆம் பட்டத்து அழகிசிங்கராக எழுந்தருளி இருந்திருக்கார். அதே இவர் 27ஆம் பட்டத்தை அழகிசிங்கராக இவர் அவளுடைய பேரனாக எழுந்தருளி இருந்திருக்கார்.
இவர் ஸ்ரீ புள்ளம்பூதங்குடி, ஆதனூர், திருக்குடந்தை, திருச்சித்திரக்கூடம், திருவகீந்திரபுரம், பெருமாள் கோவில், திருவள்ளூர், திருவேங்கடம் அப்படிங்கிற திவ்ய தேசங்களுக்கெல்லாம் எழுந்தருளி எல்லா எம்பெருமான்களையும் மங்களாசாசனம் பண்ணி ஸ்ரீ அகோபில கஷேத்திரத்தில் எழுந்தருளி இருந்திருக்கார். இவர் அப்படி அகோபில கஷேத்திரத்தில் எழுந்தருளி இருந்தபோது அங்க இருக்க நவ நரசிம்மர்களையும் மங்களாசாசனம் பண்ணிட்டு கீழே அகோபிலத்துல பிரகலாத வரதன் சன்னதியில கொஞ்ச காலம் எழுந்தருளி இருந்திருக்கார். அப்படி இருக்கிற பொழுது இந்த சன்னதி சிஷ்யர் கத்வால் சம்ஸ்தான், அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் ஆண்டுன்னு இருந்த காலம். அப்போ அந்த கத்வால்ல சம்ஸ்தானத்துக்கு அதிபதியா இருந்துட்டு இருந்த போது அந்த ராஜா அந்த இடத்துக்கு வந்து அழகியசிங்கர தண்டம் சமர்ப்பிச்சு தன்னுடைய சமஸ்தானத்துக்கு எழுந்தருளணும், தம்மை அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னுட்டு ரொம்பவும் ஆத்மார்த்தமா வேண்டின்னு இருந்திருக்கார். அது பிரகாரம் அழகிய சிங்கரும் கத்வால் சம்ஸ்தானத்துக்கு எழுந்தருளி இருந்திருக்கார். அப்படி எழுந்தருளி இருந்தபோது அந்த ராஜா ரொம்பவும் சந்துஷ்டையா அழகிசிங்கருடைய சிஷ்யராக இருந்துட்டு ரொம்பவும் அவருக்கு பல கைங்கரியங்களை ஆத்மார்த்தமா பண்ணிட்டு இருந்திருக்கார். அப்படி இருந்த பொழுது அங்க இருக்கிற பொழுது அழகிசிங்கரும் நிறைய கிரந்தங்கள் சாதிச்சிருக்கார். என்னென்னா வைகுண்ட விஜய சம்பு, அதாவது நீலகண்ட விஜய சம்புவிற்கு கண்டனம் அந்த கிரந்தம். அடுத்தது சண்டமாருத வியாக்கியானம், தாத்பரிய ரத்னாவளி, பிரம்ம சத்வார்த்தம், அப்புறம் தர்க்கத்தில் விசேஷவாதம், வியாகரணத்தில் விருத்தி சூத்திரம், மகாபாஷ்யத்துக்கு வியாக்கியான ஸ்லோகம், சங்கிரமண நிர்ணயம், ஜெயந்தி நிர்ணயம், ஸ்ரவண துவாதசி நிர்ணயம், நதி ரஜோ தோஷ நிர்ணயம், ஸ்திரீ சம்ஸ்கார கிரம விஷய வியாக்கியான ஸ்லோகம், தசவார தீர்க்க காயத்ரி ஜப நிர்ணய ஸ்லோகம், மூலமந்திர ஜப நிர்ணயம், ஞாசோல்லாசம், கிருபாசாகர ஸ்தவம், யதி விசேஷ சுதர்சன ஹோமாபாவ நிர்ணயம், க்ஷீரநதி ஸ்தவம், நந்தாதீபஸ்தவம், விஹகேஸ்வரஸ்தவம், காவேரி சங்கம வைபவம், தேவராஜஸ்தவம், ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ம ஸ்தவம், ஸ்ரீவன் ஷடாரி கத்யம், ஸ்ரீ வீரராகவஸ்தவம், கடிசூத்திர நிர்ணயம், ஸ்ரீ ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ஹ மங்களம், ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாச யதீந்திர மகாதேசிக சதகம். இது இந்த கடைசி ஸ்லோகம், கடைசி கிரந்தம் இவருடைய பூர்வாசிரமத்து தாத்தாவை பற்றினது. இப்படி பல கிரந்தங்களை அருளி செஞ்சு சுப்பிரசித்தராக எழுந்தருளி இருந்திருக்கார். அப்படி அந்த கத்வாலில் அந்த சமஸ்தானத்தில் ராஜாவோட வேண்டுகோளுக்கு இணங்கி எழுந்தருளி இருந்தபோது அவருக்கு உடம்புல அசக்தம் வந்துடுத்து. அசக்தம் அப்படின்னா திருமேனில நோவு சாத்தின்னு விட்டார் அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கிற பொழுது அவர் என்ன, அந்த சமஸ்தானத்தை அதிபதியை கூப்பிட்டு அவருக்கு எப்படி சொல்றார் பாருங்க. அவரை ஸ்ரீ வைஷ்ணவ வாக்ரேசரும் தமது பிரிய சிஷ்யருமான கத்வால் ராஜாவை கூப்பிட்டு தனக்கு அப்புறம் நல்ல பண்டித சிரேஷ்டராகவும் சம்பிரதாயத்திற்கு அபிஞராகவும் பரமகாந்தியாகவும் சார்வபௌமராகவும் இருக்கிற ஒரு மகான் கிட்ட இந்த ஆஸ்தானத்தை ஒப்படைக்கிறோம் சொல்லி நியமிச்சுட்டு கரவருஷம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷம் அஷ்டமி திதி புதன்கிழமை அன்னைக்கு திருநாட்டை அலங்கரிச்சுட்டார். இவருடைய பிருந்தாவனம் கத்வால்ல கிருஷ்ணா நதி தீரத்துல இருக்கு. இப்போ அடியனுக்கு பாக்கியமாச்சு, நேத்திக்கு தான் போய் சேவிச்சுட்டு வந்தோம். அந்த கிருஷ்ணா நதி தீரத்துல அழகியசிங்கரோட பிருந்தாவனம் அப்படியே கிருஷ்ணன் எப்படி கொஸ்கு முஷ்குன்னு புஷ்டியா இருப்பாரோ அதே மாதிரி அந்த பிருந்தாவனத்துல அழகிய சிங்கரும் நன்னா எழுதியிருக்கிறதே சந்துஷ்டியா எழுதியிருக்கிற மாதிரி அடியேனுக்கு தோணித்து. அந்த கிருஷ்ணன் எப்படி இருப்பாரோ பகவான் கிருஷ்ணன், அதே மாதிரி இவனும் நன்னா திருமேனி நன்னா கஷ்கு முஷ்குன்னு இவரும் எழுதியிருக்கார்.
அடியனுக்கு அப்படி தோணியதை சொல்லிட்டேன் நான். அது தப்பா ரைட்டாக தெரியல. இருந்தாலும் அடியனுக்கு பாக்கியமாச்சு நேத்திக்கு சேவிக்கிறதுக்கு. இந்த அழகியசிங்கர் 2 வருஷம் 7 மாசங்கள் தான் இந்த அகோபில மடத்தில் எழுந்திருக்கார். அப்படி எழுந்திருந்த காலத்தில் நிறைய அந்த கத்வாலில் சமஸ்தானத்திற்கு நிறைய பண்ணியிருக்கிறதாக சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் இந்த அழகியசிங்கர் அங்கே வந்து இன்னைக்கும் ஜீவமுக்தியாக இருந்துருக்கார் அப்படின்னு சொல்கிறா. அது செவி வழி செய்தி நேத்திக்கு அங்கிருந்த ஆராதகர் சொன்னது. அது இது இப்படி இங்கே 27ஆம் பட்டத்தை அலங்கரித்து இப்போ வர மே மாதம் 20ஆம் தேதி வைகாசி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் அவருக்கு திருநக்ஷத்திரம். நம்மளும் அந்த நாளில் எல்லாரும் அவரை நினச்சிக்கண்டு அவருடைய மங்கள ஸ்லோகத்தையும் அவருடைய தனியன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசயதி சேகர லப்தபோதம் ஸ்ரீரங்கநாதயதி துர்ய பதாப்ஜ பிருங்கம் ஸ்ரீவீரராகவ முனிஸ்ருதி மௌளிசூரிம் ஸ்ரீநாத பக்தி பரிதாசயம் ஆஸ்ரயாமஹ அப்படிங்கிற இந்த தனியனையும் சேவிச்சுக்கொண்டு அழகியசிங்கருக்கு நம்மளும் பாத்திரர்களாக இருப்போம். ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தையும் பெற்றுப்போம். இப்படி இந்த ஆச்சாரியனுடைய பிருந்தாவனத்துக்கு பக்கத்திலேயே அந்த சமஸ்தானத்து ராஜா ராணி அப்படின்னு இருக்கிறவாளுடைய அவளை அங்கே இது பண்ணின அடையாளங்கள் அங்கே இன்றைக்கும் கட்டி வச்சிருக்கா, கட்டடங்களாக கட்டியிருக்கா. அதையும் பார்க்க முடிஞ்சுது. இப்படி நம்ம ஆச்சாரியன் அனுபவத்தை, ஆச்சாரியனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று ஆச்சாரியனுடைய அனுபவத்தையும் நன்னா அனுபவிச்சு கொண்டு நம்மளும் சந்துஷ்டையாக இருக்கிறதுக்கு ஆச்சாரியன் அனுகிரகம் பண்ணுவார். அவருடைய பிருந்தாவனத்திலேயே அந்த ராஜாவுடைய ராஜா ராணி அவளுடைய பிம்பத்தையும் செதுக்கி வச்சிருந்திருக்கா. அதெல்லாமும் அடியவங்களுக்கு சேவை ஆச்சு. இதை நம்மளும் ஸ்மரணம் பண்ணிட்டு இருப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.